அது கட்டு கட்டு விழுந்துருக்கப்பா.
ம்.
மதியம் மயக்கி வச்சுருக்காங்களப்பா. ஐயாவோட புள்ளப்பா அது. நீ ஐயா ரொம்ப விரும்பி கும்பிடுவியோ?
ம்.
ம், முன்னாடிலாம் வருவியா?
ஆமாம்.
இப்போதான் வந்து கும்பிட்றியா?
இங்கே கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் வந்துட்டேன்.
கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஐயா கும்பிட்ருக்கா, ஐயா கொடுத்துருக்கா அந்த புள்ள.
ம்.
ஐயாவோட பிள்ளை தான், பயப்படாமல் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஐயா, எங்கள் சொந்த வீடு எங்கள் ஊரில் இருக்குது. நான் 5வது வரைக்கும் தான் அந்த வீட்டில் இருந்தேன். என்னை வளர்த்தவங்கெல்லாம் இறந்துட்டாங்க, எனக்கு எழுதி வச்சுட்டாங்க. இப்போ அந்த வீடை வந்து கூட பிறந்த அண்ணன் வந்து இப்போ விலைக்கு கேட்குறாரு. ஏன்னா அந்த வீட்டில் குடியிருக்கிறது வருஷத்தில் ஒரு நாள் தான். அதை கொடுக்கலாமா கொடுக்க வேணாமா?
நீ அதை கொடுத்தேன்னா நீ சீரழிஞ்சு போப்பா. அதை கொடுத்தேன்னா நீ சீரழிஞ்சு போவ.
ம்.
அது என்ன கடனில் இருக்கியா?
ம்.
அது எதுக்கு விற்கிற? உங்கள் பூர்வீக வீடு தானே, உங்கள் அப்பா கட்டின வீடு தானே, இல்லை நீ கட்டினியா?
அதான் கேட்குறேன் இப்போ அவங்க. ஆ. என்னை வளர்த்தவங்க கட்டினது.
அப்புறம் என்ன எதுக்கு அதை விற்கிற? வளர்த்தவங்க உன்னை நம்பி தானே கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்க வாழ்ந்த வீடு.
இப்போ நம்ம தான் அங்கே குடியே இல்லையே.
ஆ,
இப்போ தான் நம்ம குடியே இல்லையே.
குடி ஏற வேண்டியானா வச்சுக்கிட்டு அதை இப்போ புழக்கத்தில் வைக்க வேண்டியானா?
அதுதான் இப்போ எல்லாருமே எல்லாம் என் ஒய்ஃபு தான் திருச்சியே பிடிக்காதுன்ட்டாங்களே.
ஆ,
இங்கே தான் இருக்கணும், மதுரையில் தான் இருக்கணும்ட்டு.
அதனால் விற்றுட்டு இங்கே வந்து செட்டில் ஆக போகிற.
ம். கூட பிறந்த அண்ணன் தான் கேட்குறாரு பையனுக்கு கல்யாணம் பண்ணிக்க.
பா மனையா என்னப்பா? இந்த திரும்பி அதுதான்
ம்.
யோசித்து நல்லா முடிவெடுத்து மனையை கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி கொடுப்பா.